வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை இருபத்தி ஒன்று. ஹலோ தீஷா, பீட்டா உயிரோட தான் இருக்கான். அவனை Goa to Bangalore airport C C T V ஃபுட்டேஜ்ல நம்ம ஆளுங்க ஸ்பாட் பண்ணிருக்காங்க என்ற பிரவீனின் குரல் அவள் தூக்கத்தை முற்றாக துடைத்தெறிந்தது. தான் இருக்கும் இருப்பை உணர்ந்து போர்வையால் தன்னை மறைத்துக் கொண்டவளின் உடல் ஒருமுறை உதறியது. அவள் மௌனத்தை மொழிபெயர்க்க தெரியாது. தீஷா, இருக்கியா என வினவினான் பிரவீன். தன் தேகத்திலும் படுக்கையிலும் மனம் பரப்பிய பழகிய ஆண்மை வாசனையில் இரவின் மடியில் அரங்கேறிய களியாட்டங்கள் கண்முன் விரிந்தன. ஷிட் என தலையில் அடித்துக் கொண்டவள் தன் பதிலுக்காக காத்திருந்த நண்பனிடம் கேட்டுதான் இருக்கேன் என பதில் உரைத்தாள். மேலும் சர்பண்டைன்ஸ் கப்பல் இவர்களால் கைப்பற்றப்பட்ட பிறகு சில வாரங்களில் தான் அந்த காணொலிகள் பதிவு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவித்தான் பிரவீன். அவள் மின்னஞ்சலுக்கு அந்த காணொலி சாட்சியங்களை அனுப்பியும் வைத்தான். அவன் கூறிய செய்தியில் அவள் சிந்தை சட்டென வெளிப்படைந்தது. நேற்றைய இரவின் சம்பவங்கள் அனைத்தும் கலங்கலான காட்சிகளாக கண்முன் விரிந்தது. இதுக்கு மேலே அங்க நீ தனியா இருக்க வேணாம், நான் கிளம்பி வரேன். போர்ஸ் ஏற்பாடு செஞ்சு அவனை பிடிக்கலாம் என அவள் பாதுகாப்பு கருதி படபடத்து விட்டு இணைப்பை துண்டித்தான் பிரவீன். செடியின் இலைகளில் நிற்கும் மழைத்துளியாக பாரம் ஏறிய மனம் தள்ளாடியது. தன்னை நினைத்து தனக்கே குமட்டி கொண்டு வந்தது. கடந்த காலத்தை பற்றிய அதிகப்படியான சிந்தனையும் முடிவற்ற பயமும் மனதை பாடாய்படுத்தி சுயம் மறந்து ஒரு குற்றவாளியுடன் சல்லாபித்ததில் அவளின் மனோதிடம் முற்றும் முறிந்து காட்டாரில் அடித்து செல்லப்பட்ட காய்ந்த சருகாக அடித்துச் சென்றது. மனசாட்சி வேறு, அவனுடன் ஒழுக்க மீறலாக ஆரம்பிக்கும் இந்த உறவு உனக்கென்ன புதிதா என பரிகாசம் செய்தது. அப்போது சுயநினைவுடன் செய்த பிழையை இப்போது தன்னிலை மறந்த நிலையில் செய்திருக்கிறாய் என வெறுப்பை உமிழ்ந்தது. குளியலறை சென்று தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு வந்தவள் முதல் வேலையாக பிரவீன் அனுப்பிய காணொலியை பதிவிறக்கம் செய்து பார்த்தாள். அந்த இரண்டரை நிமிட காணொலியில் பல விமான பயணிகளுக்கு மத்தியில் அசாத்திய உயரத்தில் கட்டுமஸ்தான தேக ஆகிருதியுடன் காணப்பட்டான் அவன். ஒற்றை காதில் மினுக்கிய தோடு, ஒரு கருப்பு நிற போலோ ரேல்ஃப் லாரன் சட்டையும் காக்கி அரைக்கால் சராயும் அணிந்திருந்தவனின் முக வடிவு தெரியும்படி காட்சியை பெரிதாக விரிவு செய்து நிறுத்தினாள். தன் கூர் விழிகளால் அவன் தோற்றத்தை ஆராய்ந்தாள் தீஷா. ஒட்ட வெட்டிய முடியை ஜெல் வைத்து வாரி கண்களை கருப்பு குளிர் கண்ணாடிக்குள் சிறை வைத்திருந்தாள். மீண்டும் அந்த காட்சியை ஓடவிட்டவள் அதன் ஓரத்தில் பதிவு செய்யப்பட்ட தேதியையும் எதேச்சையாக கண்ணாடியை கழற்றியவனின் கருவிழிகளையும் கண்டு, வர்ணன் என முனகினாள். அதைத் தொடர்ந்து அலங்கோலமாக கலைந்த அலமாரியையும் திறந்து கிடந்த தன் பயண பெட்டியையும் கண்டு திகைத்தாள். மேலும் தன் கண்ணாடி மேசை மீது பரத்தி கிடந்த தீக்ஷாவின் கைபேசி, தான் கண்டெடுத்த பதக்கம் என அனைத்தையும் கண்டு அதிர்ந்தாள். நீரஜின் கைகடிகாரம் மட்டும் இல்லாததை கவனித்தவளுக்கு எதுவோ புரிவது போல இருந்தது. தன் தங்கை குறிப்பாக தப்பிக்கும் போது கூட அந்த கடிகாரத்தை தன் பையில் பத்திரப்படுத்தி இருப்பது காலம் கடந்து உறுத்தலை தந்தது. வர்ணன் விட்டுச் சென்ற தீக்ஷாவின் மற்ற பொருட்களை ஆராய்ந்தவளுக்கு தான் எதையோ தவறவிடும் உணர்வு. கைகள் நடுங்க தங்கையின் கைபேசியை எடுத்து மீண்டும் உயிர்ப்பித்தாள். அதை இம்முறை மிகுந்த பொறுமையுடன் அலசியவளுக்கு உயிரை விடும் முன்பு தீக்ஷா இறுதியாக பதிவாக்கிய காணொளி காட்சி கண்ணில் பட்டது. மூளையில் திடீரென்று மணியடிக்க அதை அழுத்தி ஓட விட்டவளின் முன் தனது ஆடைகளை அணிந்து காட்சி தந்த தீக்ஷாவின் முகம் திரையில் விரிந்தது. Hey darling, coming to the point. இப்போ நம்மள வலைவீசி வெளியே தேடிட்டு இருக்காங்க. நம்ம ஆர்மி ஃபோர்ஸ் வர வரைக்கும் ரெண்டு பேரும் கப்பலுக்குள்ள பதுங்கி இருக்கிறதெல்லாம் முடியாத காரியம். அதனால யாராவது ஒருத்தராவது இங்கிருந்து தப்பிச்சு போகணும். எனக்கு தெரியும் எதுக்காக நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவன, பட் இதை நான் செஞ்சுதான் ஆகணும் என அந்த காணொளி காட்சியில் பேசிய தங்கையின் குரலை கேட்க கேட்க எரிமலையாய் அவளுக்குள் அடங்கி கிடந்த துக்கம் வெடித்து சிதறி நெருப்பு ஆறாய் ஓடியது. ஒன் மோர் திங் தீஷு, நீ போக்கர்ல ஜெயிச்சுட்டு வந்த வாட்ச் மேல பலருக்கு இங்க கண்ணு. அதை தேடி நம்ம ரூம் வர வராங்கன்னா அதுல ஏதோ ரகசியம் அடங்கி இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால அதை பத்திரப்படுத்திட்டேன். இங்க இருந்து போனதும் இந்த வாட்சை நம்ம டெக்னிக்கல் டீம் கிட்ட கொடுத்து என்னன்னு பார்க்க சொல்லு என உரைத்தவள் தொடர்ந்து, இதை நீ பாத்துட்டு இருக்க நேரம் என் மூச்சு நின்று போயிருக்கும். ஆனாலும் நான் உன் கூடயே தான் இருப்பேன். அண்ட் பிரவீன் கிட்ட எனக்கும் அவனை ரொம்ப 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 பிடிக்கும்னு மறக்காம சொல்லிடு என்று கடைசியாக பேசும்போது வார்த்தைகள் பிசிர் தட்டியது. அந்த காணொலியின் முடிவில் தீஷாவின் விழிகளில் நீர்ப்படலம் திரையிட்டு மறைத்தது. அவளின் குற்ற உணர்ச்சி இமயத்தை தொட்டது. வர்ணன் தன் உணர்வுகளுடன் விளையாடி மொத்தமாக தன்னை மறிக்கச் செய்து பழி தீர்த்து கொண்டதாக எண்ணியவளின் தன்மானம் சிலிர்த்தது. அது தந்த உத்வேகத்தில் அடுத்தடுத்து வேகமாக காரியங்களை திட்டமிட ஆரம்பித்தாள். திலீப்புடன் கிளம்பி தேவ வைத்தியாவை சோதனையிட்டவளுக்கு நாராயண வைத்தியர் கோவை அருகே முக்கிய வேலையாக சென்றிருப்பதாக தகவல் கிடைத்தது. வர்ணனை பற்றி கேட்கவும் அங்கிருந்தவர்கள் திரு திருவென விழித்தனர். அவர்கள் உடல் மொழி வைத்து பொய் கூறவில்லை என்ற முடிவுக்கு வந்த தீஷாவும் வர்ணன் வழக்கமாக செல்லும் இடம் முழுக்க சல்லடையாக சலித்து தேடினாள். அவன் இருசக்கர வாகனம் கூட வைத்தியசாலையிலேயே நிறுத்தப்பட்டிருந்தது. அதில் ஏன் வர்ணன் நாராயணனோட போயிருக்க கூடாது என்ற ஐயம் அவள் மனதை கிள்ளியது. அதே நேரம் தன் பங்குக்கு வர்ணனுக்கான தேடுதல் வேட்டையை முடுக்கி விட்டிருந்தான் பிரவீன். மேலும் தோழிக்கு அவனால் ஏதாவது ஆபத்து நேருமோ என பயந்து அடித்து பிடித்துக் கொண்டு திருவனந்தபுரம் நோக்கி வந்து கொண்டிருந்தான். பெங்களூருவில் இருந்து புறப்பட்டவனை அழைத்த தீஷா நடந்ததை கூறி, எனக்கு என்னமோ அவன் அந்த வைத்தியரோட தான் இருக்கிறன்னு தோணுது. பேசாம நீ நேரா கோவை வந்துரு, அங்கிருந்து அவனை தேடுவோம் என உரைத்து தொடர்பை துண்டித்தாள். மேலும் தான் வர்ணனை தேடி அவனுடன் வருவதை இப்போதைக்கு உதயிடம் தெரிவிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டாள். தன் பாடத்தை தனக்கே திரும்ப படித்த ரா வர்ணனை பாவையவள் பிணையாக்க புறப்பட்டாள். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பரந்து விரிந்த மலைத்தொடர்களை தழுவி காய்ச்சிய பால் நுரைத்து பொங்கி வழிவு ஓடுவது போல காட்சி தந்த நீர்வீழ்ச்சிகளால் பசுமையாக காணப்பட்டது அந்த இடம். சுற்றிலும் கொண்டை குருவிகள், சிலம்பன் வகை பறவைகளின் கீச் கீச் சத்தம் அந்த சுற்றுப்புறத்தை மதுரமாக நிறைத்தது. அங்கு ஒரு மலை அடிவாரத்தில் நாராயணனின் சக வைத்திய நண்பனின் குடிலில் வெறும் தாருபாச்சி மட்டும் அணிந்து சுற்றம் மறந்து உலகம் மறந்து படுத்து கிடந்தான் வர்ணன். அவன் உடல் முழுவதும் ஏதோ மூலிகை எண்ணெயை பூசிய நாராயணனை விலகச் சொல்லிவிட்டு அவன் உடலின் சில வர்ம புள்ளிகளை தன் வைத்திய முறையால் தூண்டிவிட்டுக் கொண்டிருந்தார் அவரின் நண்பர். அவரின் ஒவ்வொரு தீண்டலுக்கும் சயனித்திருந்தவனின் முகம் சுயநினைவற்ற அந்நிலையிலும் பல உணர்வுகளை பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. எப்பொழுது அவன் எண்ண அலைகள் ஏதோ பனிப்பாறைகள் சூழ்ந்த மலைப்பகுதியை சுற்றி வலம் வந்தது. அந்த கடும் குளிரில் ஒரு கரடு முரடான பாதையில் ஆண் பெண் என ஒரு முப்பது நபர்கள் முயன்று மலை ஏற்றத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களில் ஒருத்தி மட்டும் உடலின் களைப்பை மீறி ஒருவித ஆர்வத்துடன் வேகமாக முன்னால் சென்று கொண்டிருந்தாள். அப்போது யாரோ அவளை தீஷா என கத்தி அழைக்கவும் ஒரு மந்தகாச புன்னகையுடன் திரும்பி பார்த்து இதழ் சுழித்து அளவம் காட்டி நின்றாள். அந்நிலைவில் அவன் இதழ்கள் சக்கப்பழம் என தன்னை மீறி முனகியது. அதைத் தொடர்ந்து வர்ணனின் காதுகளில் யாரோ ஃபயர் என்று இறைவது போல இருந்தது. திடீரென்று எங்கோ துப்பாக்கி தோட்டாக்கள் பாயும் சத்தம் அவன் செவியை திருகியது. அந்த மாதிரி ஒரு எண்ண கிளர்ச்சி அவனுள் ஏற்பட்டது. அப்போது எதிலோ முட்டிக்கொண்டது போல உயிர் வலியை முகத்தில் தேக்கி ஆ என கத்தி அவனின் முகம் இப்போது நிர்மலமாக காட்சி தந்தது. அவன் முகம் காட்டிய வர்ண ஜாலத்தில் நாராயணனின் முகம் தன் வைத்திய நண்பனை நன்றியுடன் பார்த்தது. அதை ஏற்றுக்கொண்டது போல ஒரு சிறு கண்ணசைவுடன் குறுஞ்சிரிப்பு உதிர்த்த வைத்தியர் தன் வேலையை மட்டும் நிறுத்தாமல் தொடர்ந்தார். யாரோ தன்னை அடித்து போட்டது போல இரண்டு நாட்கள் மயக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தான் வர்ணன். மூன்றாவது நாள் அந்தி சாயும் பொழுது கண் விழித்த வர்ணன் தன் சுற்றத்தை விழிகளால் அலசினான். முயன்று எழுந்தமர்ந்தவன் தலையை உதறி தன் எண்ண ஓட்டத்தை நிலைப்படுத்த முயன்று கொண்டிருந்தான். அவனிடம் ஒரு மண் குவளையை நீட்டி, இதை குடிக்க வர்ணா என புன்னகைத்தார் நாராயணன். அவர் தந்த சிவப்பு நிற மூலிகை திரவத்தை ஒரே மடக்கில் குடித்தவனின் முகம் அஷ்ட கோணலாக மாறியது. அதை கண்ட நாராயணன் வைத்திய நண்பர் அவன் தோள் தட்டி உரக்கச் சிரித்தார். இழந்த ஞாபகங்கள் முழுதாக மீண்டிருக்க தான் வழிமாறி சென்ற தருணங்கள் வரிசையாக மனதில் அணிவகுத்து நின்றது. கண்களை அழுந்த மூடி திறந்தவன் அதற்கு மேல் ஒரு நொடி கூட தாமதிக்க தயாராயில்லை.
இருட்டி விட்டிருந்ததால் அன்று இரவு தங்கிவிட்டு செல்லும்படி கேட்டுக்கொண்ட நாராயணனிடம், இல்லச்சா, இனி நான் இங்கிருந்தா என்ன நோக்கி வர ஆபத்து உங்களையும் சேர்ந்து தொடரும் என அவரை ஒருமுறை அணைத்து விடுவித்தான். மேலும் ஒரு சின்ன பெட்டியை அவரிடம் தந்து, இன்னிலிருந்து அஞ்சு வாரத்துக்குள்ள நான் இதை உங்ககிட்ட இருந்து திரும்பி வாங்கிக்கலனா இந்த அட்ரஸ்ல இருக்கவங்க கிட்ட இதை சேர்த்துருங்க என ஒரு முகவரியை தந்தான். பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காமல் தனக்கு உதவியவரிடம் தான் இந்த பெட்டியை திரும்ப பெறும் வரை சில காலம் தேவ வைத்தியாவுக்கு செல்லாமல் இங்கேயே இருக்கும்படி கேட்டுக்கொண்டு விடை பெற்றான். சில காலத்துக்கு அதிக உணர்ச்சி வசப்படக்கூடாது என்ற அறிவுரையுடன், ஞான் பிரார்த்திக்கணும் ஆ அனந்தன் நின்ன சகாய்க்கு வர்ணா என ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். அங்கிருந்து புறப்பட்டவன் குன்னூர் மலையிலிருந்து போக்குவரத்து குறைவாக இருந்த வளைந்து நெளிந்த சாலைகளில் நடந்தான். அப்போது அந்த பக்கம் கோவை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் ஒன்று வந்தது. அதை கை காட்டி நிறுத்தியவன் சில பல ஐநூறு ரூபாய் தாள்களை நீட்டி தன்னையும் அழைத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொண்டான். குன்னூரிலிருந்து கீழே இறங்கி மேட்டுப்பாளையம் வழியாக வந்து கொண்டிருந்தது அந்த கார். வரும் வழி நெடுக பேச்சு கொடுக்க முயன்ற ஓட்டுநரிடம் பிடிகொடுக்காத நழுவினான் வர்ணன். அவனின் நடவடிக்கைகள் சந்தேகத்தை தந்தபோதும் வாங்கிய பணத்துக்காக வேறு வழியின்றி வர்ணனை கோவையின் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் இறக்கிவிட்டு சென்றான். அதே சமயம் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக கோவையின் எல்லா சோதனை சாவடிகளிலும் வர்ணனின் புகைப்படத்தை தந்து தீஷாவும் பிரவீனும் வலைவீசி தேடிக் கொண்டிருந்தனர். ஒரு இடத்தில் அவர்களிடம் மாட்டிக்கொண்டான் வர்ணனுக்கு உதவிய அந்த கார்காரன். வர்ணனின் படத்தை கண்டதும் அவன் முகத்தில் படர்ந்த யோசனையும் பதட்டமும் பிரவீனை நம்பியது. சந்தேகத்தின் பெயரில் அவனிடம் நடத்திய விசாரணையில் உண்மையை உளறிவிட்டிருந்தான் அவன். அதன் பிறகு அவன் இறங்கிய இடத்தை சுற்றி தங்கள் தேடுதல் வேட்டையை நடத்தினர். கோவையின் ஐந்து நட்சத்திர விடுதி ஒன்றில் தனது விஸ்தாரமான சொகுசு மெத்தையின் மீது கால்களை அகன்று விரித்தவாறு அமர்ந்திருந்தான் வர்ணன். அவன் கரங்களில் ஒரு தங்க நிற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பயண கடவுச்சீட்டு வீற்றிருந்தது. அதன் மீது தன் கட்டை விரலை ஒட்டியவாறு மனக்கண்ணில் விரிந்திருக்கும் இரண்டு பாதைகளையும் மிக அமைதியாக நினைவு கூர்ந்தான். தன் வாழ்க்கை பயணத்தை ஒருமுறை திரும்பி பார்த்து மனதில் அசை போட்டவனுக்கு, இப்பவும் எதுவும் கெட்டு போகல, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? இந்த வாமன் இந்திய ராணுவம் யார் கண்ணையும் படாம எங்கேயாவது கண்காணாம இடத்துக்கு போயிடு என புத்தி பாடம் நடத்தியது. அப்போது திடீரென்று அவனின் எண்ணச் சுழலில் இருந்து ஒரு வெண்கல குரல், ஒரு நாட்டை காக்குற ராணுவ வீரனா இருக்கிறது வேலை கிடையாது. அது உன் உயிர் உன் உடம்ப விட்டு பிரியிற வரைக்கும் நீ வாழப்போற வாழ்க்கை முறை என ஓங்கி ஒலித்தது. அந்த குரலுக்கு சொந்தக்காரரை நினைத்த மாத்திரத்தில் அவன் கண்கள் பணித்தன. கண்டிப்பாப்பா என முணுமுணுத்தவனை தர இறங்கச் செய்தது பிரைவேட் நம்பர் என்ற எண்ணிலிருந்து வந்த அழைப்பு. அழைப்பது யாராக இருக்கும் என அறிந்தது போல அதை உயிர்ப்பித்தான் வர்ணன். சொல்லுவாமன் என்றவனின் குரலில், பிராவோ பீட்டா, பிராவோ என பாராட்டிய வாமன் புலங்காகிதமடைந்தான். வர்ணன் நினைத்தது சரிதான். வாமன் அவனை அப்படியே முழுதாக நம்பிவிடவில்லை. தனது நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டான். தன் வாழ்வில் வாமன் எழுதிய அத்தியாயம் எப்படி தன் லட்சிய பாதையிலிருந்து தடம் புரள வைத்ததோ அதுபோல இனி தான் வாமனின் வாழ்வில் எழுதப் போகும் அத்தியாயங்கள் அவன் ஆணி வேரை அசைத்து பார்க்கும் அளவு வலிமை பொருந்தியதாக இருக்க வேண்டும் என்ற திடத்துடன் காய்களை நகர்த்தினான் நாயகன். இதில் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் ஒருபோதும் தன் லட்சிய பாதையிலிருந்து திசை மாற மாட்டேன் என தன் தந்தையை எண்ணி மானசீகமாக சத்தியம் செய்தான். பீட்டா, முக்கியமான விஷயம், சக்தியோட ப்ராஜெக்ட் மேப்பை கண்டுபிடிக்க முடிஞ்ச என்னால அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்டிஸ்ட் யாரையும் கண்டுபிடிக்க முடியல என ஒருவாறு தங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி ஆலோசனை நடத்தினான் வாமன். வாமனின் அடிமடியில் கை வைக்க தயாரானவன் அந்த அறையின் ஆளுயர முகம் பார்க்கும் கண்ணாடி முன்னின்று தன் வலது காதை அளந்த வருடியவாறு பதில் தந்தான். வெறும் தூண்டில் வீசினா மீன் சிக்காது வாமன், தூண்டில்ல புழுவ வைக்கணும் என்றவனின் பூடகமான வார்த்தைகள் வாமனை நிமிண்டியது. என்ன சொல்ல வர பீட்டா என்ற வாமனின் குரல் இப்போது எச்சரிக்கையுடன் ஒலித்தது. அவனிடம், ஒன்னு வேணும்னா அதுக்கு விலையா என்னொன்ன தந்துதானே ஆகணும் என இன்னும் கொஞ்சம் பேடிகை போட்டான் வர்ணன். அப்போது அவன் தங்கியிருந்த அறைக்கு நேரெதிர் கட்டிடத்திலிருந்து ஒரு சிவப்பு நிற லேசர் ஒளி அவன் பின் மண்டையை குறிபார்த்தது. அதைத் தொடர்ந்து வர்ணனுடன் முனைப்பாக பேசிக் கொண்டிருந்த வாமனின் செவியில் துப்பாக்கியின் தோட்டா சத்தமும் கண்ணாடிகள் நொறுங்கும் சத்தமும் தெளிவாக கேட்டது. பீட்டா, பீட்டா, நோ என எதிர்பக்கம் தன் தளபதியின் குரல் கேட்காத பதைபதைப்பில் உரக்க கத்தினான் வாமன். வாமன் இப்படி கத்துவதற்கு சில நொடிகள் முன்பு அவனுடன் பேசிக்கொண்டே லேசாக வர்ணன் நகரவும் குறித்தப்பி அவன் முன் இருந்த ஆளுயர கண்ணாடி சில்லு சில்லாக நொறுங்கியது. அதில் தன் கைபேசியை தூக்கி வீசிய வர்ணன் சரையில் என்று ஓடிச் சென்று திறந்து கிடந்த ஜன்னல் வழியாக பார்த்தான். யாரோ ஸ்னைப்பர் துப்பாக்கியுடன் இருட்டான எதிர்ப்புற கட்டிடத்திலிருந்து ஓடுவது வரி வடிவமாக தெரிந்தது. அவனை பிடிப்பதற்காக தன் கை துப்பாக்கியுடன் அரை கதவை படாரென திறந்தான் வர்ணன். அங்கு அவனை பிரவீனின் அதிகாரிகள் சிலர் சுற்றி வளைத்தனர். அவனை கண்டதும் டிராப் your gun beta என சுட தயார் நிலையில் நின்றிருந்தவர்கள் கூறினர். அவர்களின் உத்தரவுக்கு கட்டுப்படுவது போல நடித்து மெது மெதுவாக நகர்ந்தவனை நோக்கி சரண்டர் now என கத்தியவாறு தளத்தின் கோடியிலிருந்து மானை துரத்தும் வேடனாக ஓடி வந்தான் பிரவீன். மேலதிகாரியின் சத்தத்தில் அதிகாரிகள் இருவர் கவனம் கலைந்தனர். அவர்களின் கவனச்சிதறலை பயன்படுத்திய வர்ணன் ஒரு அதிகாரியின் கரத்தை முறுக்கி அவன் துப்பாக்கியை தட்டிவிட்டான். அதற்குள் மற்றொருவன் வர்ணன் மீது பாய வரவும் அவன் காலை இடறிவிட்டான். அதில் பக்கத்தில் இருந்த சுவரில் நங்கென்று மோதி கீழே விழுந்தான் அந்த அதிகாரி. தன் ஆட்களை செயலிழக்கச் செய்த வர்ணன் மீது கொலை வெறியில் இருந்தான் பிரவீன். அவனை சரணடைய செய்யும் நோக்கில் பிரவீனின் துப்பாக்கி டப் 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 என மூன்று தோட்டாக்களை உமிழ்ந்தது. அவற்றிலிருந்து ரப்பர் பந்தாக லாவகமாக துள்ளி ஓடியவனுக்கு பதிலாக அலங்காரத்துக்கு சுவரில் மாட்டியிருந்த ஓவியம் அதில் சிதைந்து சென்னா பின்னமானது. அதற்குள் அந்த தளத்தின் மற்றொரு கோடியில் இருந்த ஜன்னல் நோக்கி குட்டிக்கரணம் அடுத்து ஓடியவனை இப்போ நீ சரண்டர் ஆகலனா அந்த பெயிண்டிங் நிலைமைதான் உனக்கும் என ஓங்கி ஒலித்த பிரவீனின் குரல் துரத்தியது. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் என கண் சிமிட்டி ஜன்னலின் வழியாக கீழே குரங்கை போல அடுத்தடுத்த தளத்தின் பால்கனிகளில் லாவகமாக குதித்து விடுதியின் பின்பக்க வழியாக வெளியேறிக் கொண்டிருந்தான். அதற்குள் ஓடி வந்து ஜன்னல் வழியாக பார்த்த பிரவீன் ஒரு நிமிடம் சர்க்கஸில் சாகசம் புரிபவர்கள் போல தாவி குதித்து ஓடியவனைக் கண்டு மலைத்து நின்றான். தன் காதில் பொருத்திய ஒலி பரிமாற்ற கருவி மூலம், தீஷா பேக் எக்ஸிட் வழியாக தான் ஓடுறான், விடாத, ரவுண்ட் அப் என தகவல் தந்தான் பிரவீன். அடுத்த நிமிடம் மறைவில் இருந்து வெளிப்பட்ட தீஷா தன் இடைப்பட்டியோடு பொருத்தப்பட்டிருந்த உரையிலிருந்து தனது துப்பாக்கியை உருவி எடுத்துக்கொண்டு ஓடினாள். படபடவென அவள் சுட்ட துப்பாக்கி தோட்டாக்கள் ஓடும் அவனின் காலை பதம் பார்க்க முயன்று தோற்று அவன் காலடி மண்ணை கவ்வியது. இத்தனையும் பிரவீன் கீழே வந்து சேருவதற்குள் நடந்திருந்தது. விடுதிக்கு வெளியே வந்தவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். நேரம் நிச்சயம் நள்ளிரவை தாண்டி இருக்கும். அதனால் போக்குவரத்தும் பெரிதாக இல்லாத அந்த அகண்ட சாலையின் மத்தியில் கண்மண் தெரியாமல் ஓடினான். ஒரு திருப்பத்தில் திரும்ப நினைத்தவன் எதேச்சையாக தன்னை துரத்தி கொண்டு வந்தவளை திரும்பி பார்த்தான். அப்போது தனக்கு பின்னால் வரும் லாரியை கவனத்தில் கொள்ளாது அவன் எங்கு சென்றான் என இடுப்பில் கை வைத்து மூச்சு வாங்க சாலையின் நடுவில் நின்றாள். அவளுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த லாரி சாலையின் நடுவில் ஆள் நிற்பது தெரிந்தும் ஹாரன் சத்தம் எழுப்பாமல் வந்து கொண்டிருந்தது. கண்ணெதிரே நடக்க இருக்கும் விபரீதம் அறிந்த பிரவீன் தொலைவிலிருந்து தீஷா தள்ளிப்போ என கத்தி கொண்டு வருவதற்குள் அவளை பாய்ந்து வந்து தன்னுடன் இழுத்துக்கொண்டு பிடிமானமின்றி நடைபாதை ஓரம் அவளுடன் கட்டி உருண்டான். அந்த சந்தர்ப்பத்தை சமயோஜிதமாக பயன்படுத்தி கொண்ட தீஷா தன் உடுப்பு மறைவில் வைத்திருந்த பிரத்யேக மின்சார கைவிலங்கை கொண்டு அவன் கரங்களை பூட்டினாள். அவளிடமிருந்து தப்பிச் செல்ல முயன்றவனை தன்னிடமிருந்த தொலை இயக்க சாதனத்தை, அதாவது ரிமோட் கண்ட்ரோலை அழுத்தினாள். அதில் ஒரு மின்சார அதிர்வு அவன் உடலை ஊடுருவ அப்படியே சுருண்டு விழுந்தான் வர்ணன். மீண்டும் மீண்டும் எழ முயற்சித்தவனை தன் கையில் இருந்த சாதனத்தின் உதவியுடன் நிலைகுலையச் செய்தாள் தீஷா. அவன் படும் அவஸ்தையை கண்டவளின் இதழ்களில் ஒரு குரூர புன்னகை குடிகொண்டது. அதற்குள் அங்கு வந்த பிரவீன், போதும் தீஷா, மீதி இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல வச்சு பாத்துக்கலாம் என அவளிடமிருந்து அந்த விலங்கை இயக்கும் சாதனத்தை பறித்தான். மேலும் வர்ணனை தங்கள் விசாரணை கூடத்துக்கு அழைத்துச் செல்வதை ரகசியமாக உதய் அறியாமல் செய்தனர். கானகத்தில் சுதந்திரமாக உலாவும் சிங்கத்தை நேருக்கு நேர் எதிர்த்து நிற்காது வஞ்சித்து வீழ்த்திவிட்டு மாறுதட்டுவதில் என்ன பெருமை? ஆனால் உண்மையில் சிங்கம் அவர்களால் வீழ்ந்ததா, இல்லை வீழ்ந்தது போல நடிக்கிறதா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம பீட்டாவோட பாஸ்ட் டென்ஸ் என்னவாதான் இருக்கும்? குணமாயிட்டான்னு சொல்றாங்க. கதையை தொடர்ந்து கேட்டாதானே அது என்னன்னு தெரியும். இப்ப நம்ம வர்ணனை புடிச்சிட்டாங்களே, அடுத்து என்ன நடக்க போகுது? தொடர்ந்து பாக்கலாம் வாங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்களது ஆர்ஜே நித்யஸ்ரீ.